சும்மா கிடையாது.
என்ன வரேன்.
Live.
நான் தான் அண்ணா அவருங்க ப்ரோ. நான் என்ன முன்னாடி தட்டிட்டு மேல பின்னாடி வழி வந்தோன்னே அப்படி வராங்க.
என்ன தண்ணி வந்துச்சா இல்லையாக்கா?
தண்ணிக்குன்னு வரவே இல்லை தங்கம்.
ஸ்டேஷன் அடிச்சு உடச்சு.
அந்த அண்ணன் பார்த்துட்டு தான் இருக்காரு.
ம்.
அந்த அண்ணன் பார்த்துட்டு தான் இருக்காரு. வரலையா?
இங்க பாரு.
வரலையாப்பா?
ஸ்டேஷன் அடிச்சு உடப்புமா? தண்ணி வர மாட்டேங்குது.
எழுபத்தஞ்சி ஐம்பத்தி மூணு நூற்றி அறுபத்தொம்போது.
இதுல கம்மியாக தான் போகும். அதில் தான் ஓரளவுக்கு போகும்.
பாரு, பாரு.
ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுங்க.
எனக்கு ஒரு ஐடி ப்ரோ
ஹேஷ்டேக் பண்ணுங்க.
ஆ
என்னோட ஐடி ப்ரொமோட் பண்ணி விடுங்க உங்க ஐடியிலேருந்து.
ம்
புரியல. யூடியூப்ல பண்ணணும்.
இந்த ஐடியா இந்த ஐடியா ப்ரொமோட் பண்ணி விடுங்க.
யூடியூப்ல.
சாப்பிடல காலைல இருந்து.
நான் ஃபாலோ பண்ணுவேங்க. உங்களெல்லாம் பேசிட்டு உங்களை ஃபாலோ பண்ண விட்டேன் அப்படியே.
தெரியுமா, அதனால நான் உட்காந்தே இருந்தேன்.
ஏய், ஃபோன் ஆன் பண்ணு.
ஸ்கேனர் காமிங்க.
எப்படி?
எதுப்பா?
அறுபது நூற்றி நாற்பத்தாலு.
ம்
என்ன நீங்களே சர்ச் பண்ணுங்க.
நியூஸ் எப்படி போகுது?
எதுப்பா? ஆ நல்லா இருக்குப்பா.
என்னோட ஐடி தான்.
ஏ தமிழில் வச்சு கொடுப்பா. ஏய்
ஏய், இன்ஸ்டா ஐடியே கேட்க.
என்ன இருக்கு?
ஆ
நான் ஷேர் பண்ணேன், நான் ஷேர் பண்ணேன்.
இன்ஸ்டா ஐடி நான் எடுத்து தரேன்.
ஏ தண்ணிக்கேன்னு வாங்காம வந்துட்டேனே.
அக்கா ஃபாலோ பண்ணிருங்க. நீங்க ஃபாலோ ஃபாலோ பேக் கொடுத்தா தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
டவர் கிடைக்கா?
ஆமா,
ஆ,
இங்க பாருங்க, ஃபாலோ பண்ண
Live ரன் பண்ணுங்க.
கொடுங்க, கண்டிப்பாக கொடுங்க, ஃபாலோஸ் கொடுங்க.
யாரே
ம் யாருப்பா?
மேமும் பேசினாங்கல்ல.
செட்டு அப்புறம் நீ
யார் மேம் இப்போ?
அங்க பின்னாடி இருக்கிறது மேம். அது யாரும் மேம் கிடையாது. மூணும் தனியா எங்கேயோ ஊருக்கு சுத்த போயிருக்கு.
எங்கக்கா Live போட்டுருக்கீங்க?
அப்படி சொல்லக்கூடாது.
வரவே இல்லை.
வரது பாரு.
பாருங்க, எட்டு கேடி.
எங்க எனக்கு வரலையே, நோட்டிஃபிகேஷன் வரலையா?
ஏய், அவன் யூடியூப்ல போட்டிருக்காங்க.
நீ சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப்ல போட்டிருக்கேன். நான் இன்ஸ்டால போக மாட்டேன்.
இன்ஸ்டா இன்ஸ்டா வாங்க.
இன்ஸ்டாக்கு போக மாட்டேன். இன்ஸ் சை இன்ஸ்டாக்கு வர மாட்டேன்ப்பா.
சை
இன்ஸ்டாக்கு வர மாட்டேன்.
ரதி தமிழ் என்னது இன்
ரதியின் உலகம் தமிழ் அடி.
தமிழ்ல நம்ம ஃபாண்ட் வராது.
தமிழ் பாண்டு வராதா?
ஐபோன்ல வராது.
வரப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டான் அவன். நான் லிங்க் அனுப்ப சொல்லு. உனக்கு நம்பர் வச்சிருந்தாங்கன்னா.
இல்லை, அனுப்பிடல.
லாஸ்டா
ஆமாப்பா, இல்லை வாங்கவே இல்லை.
தனி கேன் கடைசி வரைக்கும் வாங்கவே இல்லை. நீங்க ஏமாத்திட்டீங்க.
யாரு? ஏன் வந்தால் தானே வாங்க முடியும்.
நான் ஏடி தான் இருக்கும்.
சோலோ எங்கப்பா? நான் ஊருக்குப்பா.
என் ஐடி தான் இருக்கும். எடுத்தேன்.
அடிச்சு ஸ்டேஷன் அடிச்சு உடப்போம் கேட்ட லைவ்ல
ஐடி எடுத்திருந்தேன். ஏய், எத்தனை பேர் பார்க்காங்க?
பதினேழு.
பதினேழாயிரம் பேரா?
பதினேழு.
பதினேழு.
ஏய், ஏதோ ஜீரோ ஜீரோ காமிச்சிச்சே.
அது டைம்ல.
எது சீரியஸ் டைம்.
டைம்.
என்ன?
இவனை காட்டுங்க.
ஏ சும்மா இரு.
ஆ
ஏ ஏன்பா ரொம்ப தான்.
ஹாய் சொல்லு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு.
ஆமா.
இவனே இவன் இவன் இவன்
வணக்கம்டா மாப்பிள்ள.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தேவா.
நான் என் தம்பி என் தம்பி பாட பாருங்க.
இவர் இருட்டா இருப்பா இவர்.
அவனை காட்டுங்கக்கா.
ஆ ஆமா, அது முகமே தெரிய முடியுப்பா, இருட்டுக்குள்ள இருக்கா லைட் அடி.
இவனை காட்டுங்க. இவன் தான் இவன் தான் பெரிய ஆள். இவன் தான். இவன் பேர் தான் தேவா. இவன் பேர் தான் தேவா.
ஆ ஏ ரொம்ப வெக்கப்படாத.
இப்போ ஒரு பாட்டு பாடுவான் அவங்களுக்காக.
எங்கக்கா ஊருக்கு தங்கம்? ஒரு புள்ள வந்தது வேற அமைதியா அப்படியே அப்புறம் இவ்வளோ உட்காந்து. ஏன் என்னாச்சுப்பா?
அது ஏதோ எழுதியிருக்கு கீழே.
எதுப்பா?
வணக்கம் போட்டிருக்கு.
இதா?
ஏய் கீழே கீழே
எதுக்கு கீழப்பா? இல்லையே.
கீழே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க.
எதுல?
ஆ அதில் ஏதோ போட்டிருக்காங்க.
அது ஒரு நான் இது ஒரு ஐடி. அவன்
சப்ஸ்கிரைப்டர் பேசுங்க.
வணக்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
யாரு சப்ஸ்கிரைபர்?
Live போட்டு நீங்க தான் சும்மா மூஞ்சே
ஏ அவங்க கமெண்ட் போட்டாதான் பேச முடியும். அதுக்கெல்லாம் பேசணும்னா வேஸ்ட்டு.
கமெண்ட் போடுறேன். நான் கூட என்ன
நான் நம்ம போட நாங்க போடுறது இப்போ
ஏ நான் இங்கிலீஷ்ல போட்டேன்னா டைம் அவுட் கொடுத்துட்ருவேன்.
என்னக்கா
இங்கிலீஷ்ல போட்டானா டைம் அவுட் கொடுத்துட்ருவேன். தமிழ்ல போ ஆமா, தமிழ்ல போட்டா மட்டும் தான் பேசுவேன்.
டைம் அவுட் கொடுப்பீங்களா? நீங்க எத்தனை டைம் அவுட் பண்ணீங்க?
அப்பதான் உங்க வாய்ஸ்
நானும் பாக்கேன்.
ஆமா, இப்பதான் உங்க வாய்ஸும் செம. ஆமா, இங்க வேற ஒரு வீணா போன கமெண்ட வேறு.
என்ன போட்டிருக்காங்க
உனக்காக ஒரு பாட்டு பாடுகிறேன்.
ஆ ராசுங்கிற ஐடி.
வந்துட்டுல Live வந்துட்டுல Live இப்ப கமெண்ட் போடு.
ஆ கமெண்ட போடு. உன்னோட ஐடியா கண்டுபிடிச்சு வச்சுடுது. அப்பதான் உன்னை பிளாக் போட சரியா.
என் பேர் இருக்காதுல என் ஐடியில.
அக்கா? உங்களுக்கு அமௌண்ட் கமெண்ட் வாங்கி ரிப்ளை பண்ணுங்க. ராசு ராசு என் பேர்ல கொடுக்காங்களா? கமெண்ட் என் பேருக்கு அது
அட ஓ அப்படியா? உன் பேரா?
புகழ்.
புகழ் யாரு?
புகழ் புகழ் இல்லையா அது? இந்த பையன் தான், அவனே தான், அவனே தான் அந்த பையன் தான்.
புகழ் யாரு?
நான் கிடையாது.
நாங்கெல்லாம் இல்லடா, என் ஐடி
ஆஹா
நேமும் இருக்காதுக்கா.
பேர் புகழே கிடையாது.
இல்ல இல்ல, புகழ்ங்கிறது இன்னொரு ஐடிப்பா. அது இன்னைக்கு தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்காங்க.
போட்டியா?
கலை ஹாய் அக்கா. போகிறோம்.
அக்கா பயலுங்க.
ஏய் இங்க ஸ்ரீ மாரி முத்தாரம்மன் தசரா குழு.
ஆ
ஏ மாநகரம் முழுவதும் தசராலாம் இருக்கு.
இது யாருக்கா மாறி
ஆ
ஏய் ஏன் அது இதுல ஐடி வீடியோ கிடக்கல அதுல. ஏங்குள்ளதே இல்லடா முதல்ல.
இது நீ ஏன் போட்டிருக்க மெசேஜ்? அக்கா பயல்கள் ஆட மண்டையா.
சரி.
அவன் போட்டுட்டு இருக்கான்ல.
ஓ அக்கா, இது உன்னோட ஐடியா?
ஆமா, அக்கா பயலுகன்னு போடுவாம்ல. ஸ்ரீ முத்தாரம்மன் தசரா குழு, மாரி முத்தாரம்மன் தசரா குழு.
ஓ சரி சரி. இனி அவளை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். உள்ள வந்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த பையன் இந்த பையன் இது.
அது என் ஐடிக்கா நான் பண் நான் நான் பண்ணல பாத்தீங்களா?
அடே வா ஐடி. ஆ ஏய்
என் கையில போன் இருக்கா?
இவன் போனா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ அப்ப யாரை பிளாக் பண்ணுவீங்க?
என்னது அக்கா எங்க இருக்கீங்க?
ஆ
வேணும்னே போடாம ப்ரோ.
ஆ ஆ
உங்க ஆப்பர்ல உட்காந்துருக்காங்க.
எங்க போறீங்க?
உன் கண்ணை தொடச்சி பாருப்பா தங்கமே.
போறாங்க இறங்க போறாங்க.
ஏமாத்திட்டீங்க தப்பு நீ தண்ணி வாங்கி தரேன்ட்டு.
டேய் தண்ணி வந்தாதானே வாங்கி தருவாங்க.
ஏ தண்ணி கேன் எங்கப்பா வந்தது?
என்ன
வர சொல்லணுமா?
இல்லாட்டா ஸ்டேஷன் உடைக்கணும். கேட்டா ரதி அக்கா பயிர் தான் சொல்லணும்.
அப்படியா அப்படியா?
நாங்க சொல்லுதோம் அப்படின்னு ரதி அக்கா பயிலுகானு.
காரணமே இவங்க தாங்க. நானு நான் அமைதியான ஆளு.
ஆமா, ரதி அக்கா தூண்டி விட்டாங்கன்னு சொல்லு.
நாங்களா
ஆ
ரதி அக்கா தான் தூண்டி விட்டாங்கன்றோம்.
ட்ரெயின்ல உங்க பார்த்தேன் உங்களை.
ஆ
அது போட்டிருக்கேன் ட்ரெயின்ல உங்களை பார்த்தேன்.
இது கமெண்ட் அதுக்கு சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்படியா? ஆ
ஏ கூட அங்க கூட
அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க.
ஏ தமிழ்ல நீ தமிழ்ல
அதுக்கு ரிப்ளை பண்ணுங்கக்கா. அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க. இப்ப சொல்லு ட்ரெயின்ல அவங்கள பார்த்தேன்.
ஆ அதுக்கு ரிப்ளை என்ன காட்டியிருந்தேன், ஏன் வருத்தப்படுத? இங்க பாரு.
அக்கா சும்மா இருங்கக்கா.
ஏங்கா ஏன் தங்கம் பரவாயில்ல, உன் முகத்தை கொஞ்சம் காட்டு. தூரம் எடுத்துட்டேன்.
அவன் அழகு முகத்தை காட்டல மாப்ள.
அவன் ஆளு பாத்திர உடனே சொல்லி பயப்படுவான்.
ஏ பாரு, ஏ உன் ஆள்லாம் பார்க்காத பாருடே.
இல்லை அவன் ஆள் பார்க்க மாட்டானே.
என்னடா ரொம்ப தான் உன்ன மாதிரி பிள்ளைல பேர் எப்படி இருக்கு?
யாரு?
அவங்க
ஆ
வீட்டுக்கு கொஞ்சமாச்சும் பயப்படணும், அப்படின்னா உருப்பட முடியும்.
அப்படியா?
அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
ஆ அப்ப அவங்க போய் பிள்ளைகள
ஆ
ரொம்ப இப்படி போலாமா?
இல்ல நம்மளும் சொல்லுவேன் பய கொஞ்சமாச்சும் பயந்தா தான் உருப்பட முடியுங்க.
பயப்படணும்ல.
ஏன்பா?
என்னக்கா டைப் அடிக்கீங்க லைவ்ல வந்து?
ஆஹா இல்லப்பா, செல்ல ஆஹா செல்ல டைம் வந்து மெசேஜ் காட்டாது.
கட்டாயிடுச்சா? இவங்களை காட்சி விடுங்கக்கா லைவ்ல.
ஆ
தெரியல தெரியல தெரியல
இவங்களை காட்சி விடுங்க சும்மா.
தெரியல தெரியல தெரியல.
தெரியல தங்கம்.
அப்படி அங்க யாரும் பார்க்க மாட்டான்னு சொல்லுங்க.
அப்படியே உங்க ஊர்ல இருந்து யார் பார்க்க போறா? உங்க வீட்டுல இருந்து
அப்படி நான் ப பதினஞ்சு பேர் அவங்க
ஆ ஆமா,
பதினஞ்சு
உங்க ஊருக்காரங்க தான் பார்ப்பாங்க எப்படியும்.
யார் எங்க ஊருக்காரங்க லைன்ல வர மாட்டாங்க. ஏன் இப்படி இவ போட்டு இந்த மாதிரி இருக்காளேன்னு நினைச்சிட்டு ஜென்மங்கள் வராது. ஊருக்கு ஊர் போறாம இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல.
அண்ணன் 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 அடிச்சாச்சு.
ஹலோ,
ம்
தம்பி ரெண்டு லிட்டர் கல் வாங்கி வச்சிருக்கேன் வந்து குடிச்சிரு நாளைக்கு.
அதான் அதான்.
நான் காலைல கிளம்பி.
ஏ அப்படியா?
ஆமா,
ஐயய்ய
ஆமா,
நல்லா குடிப்பான்.
அட பாவி.
குடி, சிகரெட்டு, டொபாக்கோ எல்லாம் ஒண்ணு இந்த பயல்கிட்ட.
ஆ
தடப்பட்ட பொருளையும் உனக்கு கிடைச்சு அடிக்கான்.
சரி கெட்டி போடு.
ஆ
இடை ஏன்டா இப்படி பண்ணுத?
நார பயலா
கேளுங்க கேளுங்க.
போன் அடிங்க காலைல வந்து எவ்வளோ?
செத்த பயலுங்களை அடிங்க.
அவன் ஆள் அடிக்க கூடாதுன்னு சொல்லுவான்.
ஆ
ஆனா இவன் அவ அவளுக்கு தெரியாம தெரியாம வாங்கிட்டு வந்து அடிக்கான் ரூம்ல வச்சு.
சரி சரியா
அப்படியா? நீங்க ஏன் ரூம்ல சேர்க்கீங்க? வெளில விட வேண்டியதுதானே.
சரி சரியா
சரி என்ன பண்ண, ஊர்ல உள்ள பையனாச்சே,
சரி சரி.
ஏ இருக்க பையனை திருத்தணும். நீங்களும் அதான்
திருத்த முடியாத பையத்தை என்ன செய்ய முடியும்?
யார் சொன்னா?
வெளியில விட்டுறணும்.
ஜென்மத்திலே ஜென்ம ஜென்ம ஆனாலும் திருந்தவே மாட்டான்.
யார் சொன்னா?
ஏய் நல்ல பையனா கெடுக்காதியப்பா.
நாங்க இது எங்க கெடுக்க வந்தாச்சு.
சரி சரி. ஆமா, நான்லாம் நல்ல பையங்க.
ஆ
டேய்
உன் அண்ணாலும் தண்டாலும் பார்த்தா நியூஸ் எடுத்து போட்டான்.
ஆ இங்க இங்க
யாரோ நல்ல பையனுங்க யாரோ கிடக்கானு பாப்போம்.
இங்கேஸ் வரல.
போனாங்க இவன் நல்ல பையன் தானே, பையன் போனாங்க.
ஏன்
ஆ போனுங்க வாங்குது
அவன்
நிறைய வீடியோ இருக்குடா.
ஆ
விநாயகர் சதுர்த்திக்கு தான் வருவான்.
பாத்துக்க. அதுதான் என்னைக்கும் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறது.
அதான் நல்ல பையனா இல்ல.
ம்.
என்ன பார்த்தா குடிக்க மாதிரி இருக்கா?
தெரியலப்பா.
ஆ.
நீங்க உங்க கெஸ்ட்ல சொல்லுங்க.
என்ன பார்த்தா அப்படி தெரியுதாக்கா?
அது எல்லாமே பண்ணுவீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன
நானும் சரக்குல அடிக்க மாட்டேன்.
ஆ.
அவ அதுக்கு மேல.
மரு மருந்து சி மெடிக்கல்ல
அப்பப்ப தொட்டு கூட மாட்டேன்.
மாத்திரக்கா
அப்ப
விற்கிற பீர் மட்டும் தான்
மாத்திரக்கா.
ஆ?
குடிப்பேன். மாத்திரை அதெல்லாம் பார்த்தது கூட கிடையாது.
அட பாவிகளா.
மெடிக்கல்ல விற்கிறத மட்டும் தான் நான் குடிப்பேன்.
நானும் அப்படிதான்க்கா.
சரி.
இரு.
கொல்லண்டாங்க பீர் தெரியாதா மெடிக்கல்ல?
சரிங்க, இப்ப வரும்போதாவது ஒழுங்கா வந்திருக்கீங்களா, அது போதும்.
இதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும்.
ம்.
எப்பயாச்சும் ஆடி திறந்து
அந்த மே அந்த மாதிரிலாம் அடிக்க
ஏ
ஃபங்க்ஷனு.
மாட்டான்
அந்த குரூப்ல ஒரு பத்தெண்ணம் கிடக்குப்பா. ஃபுல்லும் நான் உங்க ஊர் டிக்கெட்டு தான். அந்த சைடு பேக்ல ஃபுல்லும் தண்ணி.
நாங்களும் அப்படி கிடையாது, எப்பயாச்சும் ஒரு ஆள்.
நாங்க அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம்.
இவன் அடிப்பான், எப்பவுமே அடிக்க மாட்டான். அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி.
ம்.
தாத்தா இறந்து போனா
தாத்தா இறந்து தாத்தா இறந்து போயிட்டான்னு ஊருக்கு போயிட்டான்.
தாத்தா எத்தனை தாத்தாலாம் உனக்கு இருக்காரு, இறந்து இறந்து போவாரால குடிக்க.
ஸ்னாப்ல தாத்தா இறந்து கொண்டு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கல இன்னும் அது வீடியோ.
பாறையில கொண்டு போற போட்டு ஸ்னாப் போட்டு இருந்தான்.
அவ தாத்தா நூறு வருஷம் இருந்திருக்காராம்.
ஆ. ஆ.
அடி ஜாம் ஜாம்னு கழிச்சிட்டான் அவனுக்கு.
அப்படியா? நான் கரெக்டா எட்டரை.
தாத்தா கல்யாணம், தாத்தா கல்யாணம்,
தாத்தா போயிட்டார்ல.
சொர்க்கத்துல கல்யாணம் பண்ணுங்க.
எத்தனை வயசுல? எத்தனை வயசுல போனாரு?
வயசு
தொண்ணூத்தி ஏழு.
தொண்ணூத்தி ஏழுல. பரவாயில்ல.
அவருக்கு ஊர்ல கொஞ்சம் பெரிய பேர் உண்டு.
மனுஷன் தெரியல
அப்படியா?
என்ன இருக்கார்ல தாத்தா?
காட்டு. ஓ.
காலையில நிக்கிறது தலைக்கீழ.
ம்.
வேற பிள்ளைங்க எதுவும் வராதாடா?
சரி, தொண்ணூத்தி ஏழு வயசுல போனதுனால ஆடத்தான் செய்வான்.
தாத்தா எத்தனை கிலோமீட்டர்?
ரெண்டு கிலோ ஐம்பத்தி ஏழு.
வேற வேற
அடிக்க மாட்டேங்கான்ல தண்ணி.
பேக்ல இருந்துச்சு தண்ணி. அது வேண்டாம்.
சரி, ஒன்றும் குழப்பம் இல்லை, இல்லாட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இல்லாட்டா விடுங்க.
இருக்குங்க பேக்ல.
ஊர் எந்த ஊர்? அந்த ஊர் மூணு.
யாருக்கு?
இப்ப அடுத்தால எந்த ஸ்டாப் வரும்?
அடுத்தது திண்டுக்கல்.
பாண்டிச்சேரி, அவங்க திருநெல்வேலி, கேரளா.
அது கொஞ்சம் பெரிய ஸ்டாப் தானே. யாரு
கேரளான்னு ஆயிரம் ஃபுல்லா தண்ணி தான் இருக்கும்.
அவன் தாங்க. நான் கேட்டேன் அங்கே வந்து குடிக்கீங்க. வேண்டாம்ல.
ஏன்டா தண்ணி ரொம்ப முடியாடா.
அவனுக்கு குடுக்காத.
தண்ணி தண்ணி என்ன
வேண்டாம்.
அவனுக்கு குடுக்காத.
பாத்தீங்களா?
ஆ?
கேக்குக்கா
எங்களுக்கு தர மாட்டேங்க தண்ணி.
இல்ல இல்ல இல்ல, அவன் கேக்கலல்ல ஃபர்ஸ்ட்.
ஒரே ஒரு கண்ணுக்கே தண்ணி கொடுக்க மாட்டேங்க குளிக்கீங்களாக்கா?
ஆ.
பாவங்க அது.
நீங்க தான் கொடுத்து பழகணும்ன்றீங்க.
இல்லப்பா. ஆஹா வெளி ஆஹா வெளியூர்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் குடுக்கணும், சரியா? நம்ம ஊர்க்காரங்க குடிச்சாலும் சரி குடிக்கட்டாலும் சரி,
நம்ம
ஆஹ் சொல்றீங்க சொல்றீங்க.
சரியா?
ஊருக்காரன் செத்தா சாவன் சாவட்ட போறான், வெளியூர்காரன் வராது. எப்பாடா
அப்பதானே அவங்க நாட்டுல போய் நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க.
தண்ணி நாடாவே வைக்கிறீங்களா எங்களை?
ஆ?
அதுக்கு நான் உயிரோட இருக்கணும்ல.
ஆமா, ஆசிரி நாடு தானே தண்ணி. இந்தா
உன் பாட்டில் தீர்ந்துட்டான்.
பாட்டில் எம்டியா தான் வரும்னா அதுக்கப்புறம் நாரே இல்லை.
ஆ?
நான்
தண்ணி குடிக்க கேட்குமாக்கா வீரா. அப்ப மீசை வெட்டி வச்சு போடு, மீசை வச்சு போ.
அதானே
கோயம்புத்தூர்காரங்களுக்குலாம் உதவி பண்ணிதான்ப்பா பழக்கம்.
வாய்க்குள்ள விடாத கைய.
நான் கோயம்புத்தூர்
இல்ல எனக்கு சொல்றேன்.
தெரியாமல தண்ணி வாங்கிட்டு கோயம்புத்தூர்காரங்களும் உதவி பண்ணி தான் பழக்கணும்.
வேணும்.
ஏ, இப்பதான் பாண்டிச்சேரினா இப்ப கோயம்புத்தூருங்க.
அப்படியா?
அம்மா தானே பாண்டிச்சேரி, நாங்க இங்க
அவங்க ரெண்டு கட்டிங் போட்டிருக்காங்க. அவ இறங்குறான்னு இப்படித்தான் மாத்திக்கிட்டே
ஆமா,
ஏங்க
இருக்கான்.
கண்ணதாசக்காரர்.
வேற சொல்லி ஊத்தி கூலி.
பாத்துக்க, நீ தண்ணி குடுக்கலாமா? குடுத்தது உன்னோட தப்பு தானே, பரவாயில்லன்னு.
பரவாயில்ல பரவாயில்ல, குடிங்க.
ஆஹ் கொஞ்சம் தான்
தண்ணி குடிச்சீங்க ஏதாவது மயக்கம் வர மாதிரி இருக்கா?
ஆ
கோயம்புத்தூர்காரங்களை குசும்பு அதிகமாங்களே.
நிறைய இருக்கு.
ஆ ஆ
டேய் தண்ணி கொடுத்து பாவமாடா உங்களுக்கு.
ஆ
என்ன வச்சுக்கோங்க.
ஆங்க ஆங்க, நான் அப்பப்போ குடிச்சுக்கிட்டு இப்ப தண்ணி குடிக்க பிரச்சனை இருக்கு, வழி விட மாட்டாங்கள, அதானே பிரச்சனை.
அப்படியே பாஞ்சுக்கோங்க.
மக்கா கொஞ்சம் சிரிப்பா போட்டுக்கிட்டு இருக்கான்.
அமைதி இல்ல ஏக்கா, நீங்க அவன்கிட்ட ஏதாவது சொல்லுங்கக்கா, அவன் அமைதியாவே இருக்காங்க.
ஏடா சேட் பண்றியா?
ஏ, ஏன் டேடி அமைதியா இருக்க?
ஆள் யார்ட்டையும் பேச விட சொல்லுவாங்க.
பேச கூட சொல்லி வச்சிருக்காங்களாம்.
அப்படியா? சரி சரி. இப்படிலாம் இருக்கக்கூடாது, சிரிச்சு நாலு பேர்கிட்ட பேசி சிரிக்கணும்.
நிறைய
பாரு, அந்த
எப்படி?
சொன்னா கேட்க மாட்டேங்காங்க.
ஆ
காயில வேணுமா?
அக்கா ஓட்டாண்டா பேசுது.
ஆ, ஒரே மெசேஜ்ல.
உன்கிட்ட தானே பேசு பேசல.
ஏ, அவன் மெசேஜ், ஆஹா, அவன் மெசேஜ்
அக்கா பயலுகடா.
பயிலுகடா.
பண்ணிட்டு இருக்கான் அவன் ஆளுக்கு.
நான் போன் வந்தாச்சு, அடுத்து போன் வந்தாச்சு.
ஆ ஆ
அதாங்க பொம்பளை பிள்ளை வந்துட்டு மாறிட்டாங்க எல்லாரும்.
எல்லா பைக்லயும் அப்படிதான்.
ஆ அது உண்மைதான்.
எல்லா பையனும்
எல்லாரும் இருக்கிறாங்க.
அதான் எல்லா பையனும் அப்படிதான்.
நான் கிட்ட இருக்கனே அப்படிதான்.
எல்லா பைக்லயும் அப்படிதான். நான் மட்டும்தான் கொஞ்சம் இதா இருக்கேன்.
ஆ.
மத்தபடி.
கிட்ட இருக்கணும் நம்பவே கூடாது.